நமஸ்காரம், பெரிவாச்சரணம். இன்றைக்கி சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப முக்கியம், எல்லாமே முக்கியமானது தான், இதுவும் ரொம்ப மிக மிக முக்கியமானது. திருமண வாழ்க்கை எந்த ராசி பெண்களுக்கு அதிக பாதிப்பை தருகிறது? இது ரொம்ப வந்து முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். நிறையா பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, பொண்ணோட லைஃபு சரியில்லை, என்னோடய தங்கையோட லைஃபு சரியில்லை, எங்களோட அண்ணியோட லைஃபு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ சரி, இது ஒரு வீடியோ போட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் தயவுசெய்து பாருங்க. அதாவது ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த நாலு ராசி பெண்களோட வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த நாலு ராசி வந்து ஸ்திரிசாபம் உள்ள குடும்பம். இந்த நாலு ராசி குடும்பத்தில் அவங்க அம்மா தான் வந்து மெயினாக இருப்பாங்க. ஆம்பளை வந்து இந்த குடும்பத்தில் டம்மி. பெண்களுக்கு சொல்கிறேன் நான், லேடிஸ்க்கு ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம் யாருக்கு இருக்கோ அவங்க குடும்பத்தில் இவங்க கை தான் அவங்க இருக்க, ஆம்பளை டம்மி. அந்த மாதிரி ஆக்கிடும். இது வந்து எப்படின்னா, இது வந்து ஆதியிலேருந்தே அந்த குடும்பத்தில் வர்றது. இப்போது நீங்கள் ஒரு ரிஷப ராசின்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் பொண்ணு வந்து கடக ராசின்னு வச்சுக்கோங்க. இந்த பேட்டர்னு, இந்த லூப்பு மறுபடியும் இது வந்து கண்டினியூ ஆகுதுன்னு அர்த்தம். சரி, உங்கள் பொண்ணு கடக ராசி, அடுத்தது கன்னி ராசி, வேறு ராசி பிறந்துடும், அது அதோட கட்டாயிடும். ஆனால் இந்த லூப்பு தொடர்ந்துட்டே இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தை ஸ்திரீ சாபம், அந்த குடும்பத்தில் பெண்களோட லைஃபு சரியாக இருக்காது. நீங்கள் எழுதி வேணால் தரேன், சரிங்களா? அடுத்தது வந்து இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, செவ்வாய் வந்து களத்திரக்காரகன், நம்ம வந்து சுக்கிரன்னு சொல்கிறோம். அதாவது வந்து ஜென்ஸுக்கு வந்து சுக்கிரன் மனைவி, லேடிஸ்க்கு செவ்வாய் கணவர். அப்போது இந்த நான் சொன்ன இந்த நாலு ராசி இருக்குது இல்லையா, அந்த நாலு ராசிக்காரங்க வந்து ஒரே புலம்புல், கணவர் வீட்டை பற்றி எப்போ பாரு ஏதாவது சொல்லிகிட்டே இருக்குது. உங்கள் அம்மா இப்படி, உங்கள் அப்பா இப்படி, உங்கள் தம்பி இப்படி, உங்கள் அண்ணன் இப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்புல். இது நடக்கும். நீங்கள் வேணா என்கிட்ட ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுங்களேன். செவ்வாய் வந்து மேஷம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம். ஸோ இந்த ஆறு வீட்டில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா அவங்களோட திருமண வாழ்க்கை இன்றளவுக்கு போராட்டத்தில் தான் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நான் எழுதி வேணா தரேன். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி, கிருத்திகை, பூரம், மூலம். இந்த நாலு நட்சத்திரம் எந்த பெண்களுக்கு இருக்கோ அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்திகரமாக அமையாது. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. சரி, இது வந்து சிலது வந்து கோர்ட் வரைக்கும் போய் நிற்கும். சரியா? அது வந்து எப்படின்னு கேட்டீங்க, என்ன கிரகை சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு செவ்வாய் எந்த ஜாதகத்தில் ஒன்றா சேர்ந்துருக்கோ அவங்க ஆர்கியூமெண்ட்டை கம்மி பண்ணிக்கணும்.
இல்லை குரு வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது செவ்வாயை பார்த்தாலும் சரி, குரு எங்கே இருக்கோ அதுலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்போதில் செவ்வாய் இருந்தாலும் இதே கேஸ் தான். அதே மாதிரி சூரியன் புதன் ஒரு ஜாதகத்தில் தனித்து இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் வந்து அவ்வளோ ஒரு இது இருக்காது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தது அப்படின்னா மெயினாக ரிஷபம் கடகம் விருச்சிகம் மகரம், நான் சொன்ன மாதிரி செவ்வாய் மேஷம் ரிஷபம் கடகம் துலாம் விருச்சிகம் மகரம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃபு இன்றளவில் போராட்டமாகத்தான் இருக்கும். அதாவது இவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, ஒய்ஃப் வந்து கிழக்குன்னா ஹஸ்பண்டு மேற்குன்னுவான், ஒய்ஃப் வடக்குன்னா ஹஸ்பண்டு தெற்கும்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் ஏருக்கு மாறாக அமையும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு, அதே மாதிரி மெயினாக நான் சொல்கிறேன், ரிஷபம் கடகம் விருச்சிகம் மகரம் யாரோட ஃபேமிலியிலும் மூக்க நுழைக்காதீங்க. இந்த இவ இந்த நாலு ராசிக்காரர்கள் மகன்களாக இருந்தது அப்படின்னா மகனோட வாழ்க்கையில் நீங்கள் உள்ளே போந்தீங்கன்னா அவன் வாழ்க்கை காலி சொல்லிட்டேன். ரிஷபம் கடகம் விருச்சிகம் மகரம் பெண்களே, உங்கள் பையனோட வாழ்க்கையில் நீங்கள் குறுக்கில் பூந்து ஏதாவது அட்வைஸ் பண்ணுறேன் அப்படி இப்படி, ஏன்னா இந்த ரிஷபம் கடகம் விருச்சிகம் மகரம் நாலு பெண்கள் இருக்கா இல்லைங்களா, அவங்களுக்கும் மருமகளுக்கும் ஆகாது. எது இந்த நாலு ராசி உள்ளவங்க, இப்போ நாலு ராசியில் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் உங்கள் மருமகளுக்கும் ஆகாது. நான் சொல்கிறேன், எழுதி வேணால் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நேக்கா சமாளிக்கணும். நேக்கா சமாளிக்கணும். அவங்க வந்து ஏதாவது கேட்டாங்க அப்படின்னு, இல்லைப்பா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கைட்டிக்கினீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லை உள்ளே பூந்து வந்து என் பையன் நான் சொல்கிறத தான் கேட்கணும், நீ என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பூந்திங்கன்னா கோர்ட் வரைக்கும் போய் நிற்கும், ஜாகிரதை. ஸோ பட்டும் படாமல் அழகாக பேசி கைட்டின்னு வந்தீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லை அப்படின்னா மகனோட வாழ்க்கைக்கு நீங்களே சொந்த காசில் சுண்ணி வச்சுருவீங்க, பத்திரம். சரியா? மீண்டும் அடுத்த தகவலில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜோசியர் ஜெகதீஷர். வணக்கம், நமஸ்காரம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.